சுத்தமாக மரியாதை போச்சு. எனக்கு எதுவும் இல்லை. நான் நான் எனக்கு பெட்டர் வந்து நான் வீட்டை விட்டு நான் வெளியே போகிறேம்மா. எனக்கு அதுதான். அம்மா,
ஏன் சாமி?
காலையில் எழுப்பிடுன்னு சொன்னலம்மா, நான் நானே முடியாமல் படுத்துட்டேன்.
சரி, நீ தூங்கிட்டு இருக்கிற ஏன் எழுப்பிடணும்னு விட்டுட்டேன்.
நான் நான் சிக்கன் வாங்க போகணும் சொன்னேன்.
ஆ,
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் போகணும், சிக்கன் வாங்க போகணும்னு சொன்னேன். எழுப்பிடுன்னா நீ வாட்டுக்கு விட்ட.
சிக்கனா? சிக்கன் எதுக்கு?
எனக்கு உடம்பு முடியல, நான் சூப்பு குடிக்கணும், நாட்டுக்கோழி இந்த இது சிக்கன் சூப்பு குடிக்கணும், அப்போ தான் சளியெல்லாம் இறங்கும்னு சொல்லி தான் நான் நேற்றுலேருந்து சொல்லிட்டு தானம்மா இருந்தேன்.
ஆ சரி, நான் சிக்கன் எதுக்கு வாங்கல, நான் மீன் வாங்கி வச்சுட்டேன். இங்கே மீன் வந்ததா, சரி நான் மீன் வேற வாங்கி வச்சுட்டேன்.
என்னமோ மீன் நான் சூப்பு வேணும்னு கேட்டிருக்கேன், மீனை வாங்கி வச்சிருக்கிறீங்க.
பாப்பா கேட்டாடா?
பாப்பு கேட்டியா?
ஆமா.
அவ
எனக்கு மீன் பிடிக்கும், வாங்க சொல்லியிருக்கேன்.
ஆ அப்புறம் அவ கேட்டா நம்ம செய்யாம இருப்பனா?
நீ அவளுக்கு பிடிக்குது, அவளுக்கு நீ இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை சூப்பு குடிக்கணும்னா நீ அது போச்சா?
அவ்வளோ அவ கேட்கறால தான் செய்வேன்.
ஆ,
சாமி, உனக்கு மைசூர் பாக்கு வேணுமா?
ஆமா.
மைசூர் பாவா?
ஆமா.
மைசூர் பா எங்க இருக்கு?
இதா
இதை இப்போ கடையில் போய் வாங்கிட்டு வந்தீங்க?
கடையில் யார் வாங்கினா? அவ கேட்டா உன்ன செஞ்சு கொடு, செஞ்சு வச்சிருக்கிற.
வீட்டில் ஒரு மனுஷன் வருஷ கணக்காக வீட்டில் இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் கண்ணில் கூட காட்ட மாட்டாங்க.
ஆ
ஏன் இப்போ இவன் வந்துட்டான்ட்டு பாருங்க, டப்பால வரைக்கும் செஞ்சு. இது எப்போ செஞ்ச?
இது நேற்று செஞ்ச, உனக்கு தெரியாது. ஏ சாமி?
இல்லை, எனக்கு சுத்தமாக மரியாதை போச்சு. எனக்கு எதுவும் இல்லை. நான் நான் எனக்கு பெட்டர் வந்து நான் வீட்டை விட்டு நான் வெளியே போகிறேம்மா. எனக்கு அதுதான் இது. நான் இங்கே இருந்தோம்னா நம்மளுக்கு அவமரியாதை தான் ஏற்படும். நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன், நீங்களே இருந்துங்க.
ஆ ம் சரி சரி, இங்கே போகிறே போகிறே வரும்போது மீன் குழம்பு மசாலா ஒன்று வா பாக்கெட் வாங்கிட்டு வா. உனக்கு என்ன வேணும் சாமி? தங்கம்?
எனக்கு பலூன் வேணும்.
ஆ, அவளுக்கு வளர பலூன் வாங்கிட்டு வா.
நான் வீட்டு விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிறேன், என்னை அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்ருக்கீங்க.
ஆ, நீ வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு இங்கே போக போற ஏன்டா? சும்மா சொல்ல, பன்னெண்டு மணிக்கு மீன் குழம்பு வாசம் அடிச்சு நான் செஞ்சுட்டியேம்மா. அம்மா எப்பம்மா ஆகு? ஏ, எனக்கு தெரியாதா உன்னை பற்றி? ஆ ஆ
நான் இல்லை, எனக்கு இங்கே மரியாதை கிடைக்கல. ஆனாலும் நான் வந்து உண்மையாக கோவப்பட்டு நான் வீட்டு விட்டு நான் வெளியே போகிறேன்.
ஆ ஆ
நான் திரும்பி வர மாட்டேன். ஆமாம், வண்டி வேறு இல்லைல்ல,
ஓஹோ, ஆமாம், வண்டியே உனக்கு கிடைக்காதே. வண்டி வேற அப்பா எடுத்துட்டு போயாச்சே.
நடந்தே போனாலும் நான் போயிடுறேன். நான் வீட்டு விட்டு நான் வெளியே போக போகிறேன்.
போ போ போ, யார் வேண்டாங்கிறா?
அப்பா உண்மையா வீட்டை விட்டு வெளியில போயிருச்சேன்.
நீ பயந்துட்டியா?
ம்.
அதெல்லாம் இல்லை, போய் ரூமில் போய் பாரு, குப்பரை அடிச்சு தூங்கிட்டு இருக்கு.
ஆ.
குழம்பானன்னா ஒடியாந்துடு. தெரியாது அவனுக்கு.